usilampatti நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மதுரை மாவட்டம் usilampatti நகராட்சி 11வது வார்டைச் சார்ந்து கள்ளர் தெரு. இத்தெருவில் கடந்த ஒரு மாதமாக சாக்கடை கழிவுகள் அகற்றப்படாததால் குப்பைகள் நிறைந்து துர்நாற்றம் வீசுகின்றன. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் பல முறை மனு அளித்தும் பதில் இல்லை. இதனால் ஆவேசமடைந்த இப்பகுதி மக்கள் குப்பை மற்றும் சாக்கடை கழிவுகளை அகற்றக் கோரி மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் கண்ணன் தியேட்டர் அருகே திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவமறிந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக கூறி சாலை மறியலை கைவிடச் செய்தனர். இந்த திடீர் சாலை மறியலால் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தெருவுக்குள்ள வந்து சாக்கடை வசதி இல்லை. நாங்கள் ஏற்கனவே சொல்லியும் பார்த்துட்டோம். இந்த கேட்டு வரேன், நாளைக்கு வந்தா முடிஞ்சு வச்சுருக்காங்க, வர முடியாதுன்னு சொல்றாங்க ஓப்பனாவே. நான் வந்து தெருவை அடிச்சு கொடுக்கணுமா? நான் முன்னாடி கவுன்சிலர் அம்மா இருந்தேன். நான் வந்து இடிச்சு கொடுத்தா அவங்க வீடு கட்டுறாங்க, வேலை பார்த்து தர்றாங்களா? வீட்டுக்குள்ள பாம்பு வருது, பல்லி வருது, எலி குடியிருக்கு, உள்ள இருக்கு, எலி உள்ள குடி இருக்கு. கேட்டோம்னா அது சரியான பதில் இல்ல. வீட்டு வரி ரசீது கேட்டு வராங்க. தம்பி வீட்டு வரி ரசீது கேட்டு வராங்க, இல்ல அப்புறம் வேலை வாங்க சொல்லுங்க, அப்புறம் கட்டுறோம்னு சொல்றான். அது எங்க வேலை இல்லை, நீங்க போய் எங்களுக்கு பஸ் கட்டுங்க அப்படின்னு ஆக்கிரமிப்பு ரொம்ப ரொம்ப இதா பேசுறாங்க. கட்டாலும் கட்டுறாங்க எங்களை.
சாக்கடை அள்ளி போட்டு ஒரு மாசம் ஆச்சு.
சாக்கடை அள்ளி போட்டு ஒரு மாசம் ஆச்சு, அள்ள சொல்லி வரவே இல்லை. கழிப்பறை ஒரு வந்து கூப்பிட்டு அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கேன், இந்த வர சொல்றேன் வர சொல்றேன், ஒன்றும் வரைக்கும் வந்தது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் தான் இருக்கு. வார்டு வேற ஒன்றும் வார்டு இல்லை, போய் பாருங்க. இதான் பாருங்க.